இன்னைக்கு சனிக்கிழமைனாலே வாழை இலை போட்டு தான் நாங்கள் எல்லாருமே சாப்பிடுவோங்க. எல்லா சனிக்கிழமை. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்துடலாங்களா? உப்பு, அவரைக்காய் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், சேனக்கிழங்கு பொரியல், கல்யாண வீட்டு சேனக்கிழங்கு வறுவல், சுட சுட சாதம், உப்பு பருப்பு. இந்த உப்பு பருப்புனாலே நெய் ஊற்றி சாப்பிட்டா செம டேஸ்ட்டாக இருக்குங்க. வெண்டைக்காய் புளிக்குழம்பு, பருப்பு ரசம், வீட்டில் உரையூத்தின கெட்டி தயிர், கோயம்புத்தூர் அன்னபூர்ணா கருப்பு கவுனி பாயாசம். இந்த சனிக்கிழமைனாலே இந்த வாழை இலையில சாப்பிட்றப்ப ஒரு பிடி சாதம் எக்ஸ்ட்ரா தாங்க சாப்பிடுவோம். அப்படி ஒவ்வொன்றா ருசிச்சு சாப்பிட்றப்ப செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வாங்க, அனைவருமே சுவைக்கலாம், சாப்பிடலாம்.